Welcome to SRI'S Math class. இன்றைக்கி நம்ம கிளாஸில் கன உருவங்களுக்கான ஆய்லர் சூத்திரத்தை சரி பார்க்க போகிறோம். F plus V minus E equal to 2. So இந்த சூத்திரத்தை வந்து முக்கோண பிரமிடுக்கு இது வந்து சரியாக வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். முக்கோண பிரமிடு, இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம முக்கோண பட்டகம் பார்த்தோம். அந்த பட்டகத்துக்கும் பிரமிடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பட்டகம் அப்படிங்கிறது கீழே இருக்கிற ஷேப்பும் மேலே இருக்கிற ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்கும். பிரமிடு அப்படிங்கிறது மேலே வந்து நம்ம பாயிண்டட்டில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம பிரமிடுன்னு சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பேஸ் வந்து ஒரு முக்கோணம், அதனால் இதுக்கு பேர் வந்து முக்கோண பிரமிடு. இப்போ இதில் வந்து எஃப் எத்தனை முகங்கள் இருக்கும் அப்படின்னா, இந்த பேஸ் 1, சைடில் இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். ஸோ மொத்தம் 4 முகங்கள், 4மே முக்கோணம். ஸோ எஃப் வந்து 4 ப்ளஸ் உச்சிகள் வந்து கீழே வந்து முக்கோணம் இருக்கா? ஸோ 1 2 3, மேலே 1 4. இதில் பண்ணும்போது 1 2 3 4 மைனஸ் எட்ஜஸ் அப்படிங்கிறது இந்த விளிம்பு 1 2 3, கீழே ஒரு முக்கோணத்துக்கு 3 இருக்குமா? ஸோ டோட்டலாக 6. இப்போ இதில் பார்த்தோன்னா 1 2 3 4 5 6. So 8 minus 6 is equal to 2. அப்போ இந்த முக்கோண பிரமிடும் ஆய்லர் சூத்திரத்தை நிறைவு செய்கிறது. Thank you.